அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நாளை தேய்பிறை அஷ்டமி. கல்லுப்புடன் இந்த ஒரு பொருளை சேர்த்து வையுங்கள், பணத்தோஷம் பணத்தடை நீங்கி செல்வம் சேரும்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? அப்படிப்பட்ட என்ன ஒரு பொருளை நாம் கல்லுப்போடு சேர்த்து வைக்க வேண்டும் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நாம் தெளிவாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாளைய தினம் ஞாயிற்றுக்கிழமையோடு நம்மளுக்கு தேய்பிறை அஷ்டமி வருகிறது. பொதுவாக இந்த அஷ்டமி திதிகளில் பைரவரை வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பான பலன்களை நம்மளுக்கு கொடுக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தேய்பிறை அஷ்டமியில் கால பைரவரையும் வளர்பிறை அஷ்டமியில் சொர்ண ஆகர்ஷண பைரவரையும் நாம் வழிபாடுகள் செய்ய வேண்டும். பொதுவாக பைரவர் அஷ்ட பைரவராக அவதரித்தார், 8 பைரவராக அவதரித்தார். ஆனால் நாம் இரண்டே இரண்டு பைரவரை தான் நம்ம வழிபாடு செய்கிறோம். ஒன்று கால பைரவர், இன்னொன்று சொர்ண ஆகர்ஷண பைரவர் அப்படின்னு. நம்ம வளர்பிறை அஷ்டமியில் சொர்ண ஆகர்ஷண பைரவரையும் தேய்பிறை அஷ்டமியில் கால பைரவரையும் நாம் வழிபாடு செய்யக்கூடிய ஒரு அதிசக்தி வாய்ந்த நாள். காசியில் 4 திசைகளிலும் பைரவர் காவல் காத்து கொண்டிருக்கிறார். அப்படி நம்முடைய குடும்பத்திலும் காவல் தெய்வமாக இருந்து நம்ம வீட்டுக்குள்ள எந்த ஒரு தீய சக்திகளையும் நம்மை அண்டாமல் பாதுகாத்து கொள்வதற்கு பைரவர் வழிபாடு ரொம்பவுமே நம்மளுக்கு உதவி புரியும். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா எப்பொழுதும் நான் சொல்கிறது அதுதான், தேய்பிறை அஷ்டமியில் நீங்கள் எப்படி பைரவரை வழிபாடு செய்கிறீங்களோ வளர்பிறை அஷ்டமியில் சொர்ண ஆகர்ஷண பைரவரை வழிபாடு செய்யணும். நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க, அந்த தேய்பிறை அஷ்டமியில் சிறப்பான வழிபாடுகள்லாம் செய்கிறாங்க, வளர்பிறை அஷ்டமியில் பெருசாக ஒன்றும் கண்டுக்கிறது கிடையாது. ஆனால் அப்படி கிடையாதுங்க. 2 அஷ்டமிகள்லையுமே நாம் பைரவரை வழிபாடுகள் செய்யணும். இந்த பைரவர் வழிபாடு கோவிலில் தான் பெரும்பாலும் நாம் செய்ய முடியும். ஏன்னா வீட்டில் பைரவரினுடைய திருவுருவப்படமெல்லாம் நம்ம வச்சிருக்க மாட்டோம். அப்போ உங்கள் வீட்டிற்கு அருகில் சிவ ஆலயங்கள் இருக்குது அப்படின்னா அங்கே கண்டிப்பாக பைரவர் சன்னதி இருக்கும். அங்கு சென்று அபிஷேகத்திற்கு தேவையான பொருட்களை வாங்கி கொடுங்க. செவ்வாழை பழம் இந்த நாளில் நீங்கள் தேய்பிறை அஷ்டமியில் வாங்கி கொடுத்து வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய கடன் பிரச்சனைகளும் தீரும். கருப்பு உளுந்து அப்படியே அதை ஆட்டி நிறைய மிளகு, ஏன்னா மிளகு அப்படிங்கிறது கால பைரவருக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த மிளகு நிறைய போட்டு நீங்கள் வடை செஞ்சுட்டு வந்து அதில் உங்கள் வசதிக்கு ஏற்ப 54 108 உங்களுக்கு ஏற்ப அந்த வடைகளை மாலையாக கோர்த்து நீங்கள் அதை பைரவருக்கு சாற்றி வழிபாடுகள் செய்யலாம். தயிர் சாதம் செஞ்சு நீங்கள் உங்கள் வீட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய பைரவர் சந்நிதிக்கு சென்று அங்கே இருக்கக்கூடிய குருக்கள்கிட்ட கொடுத்தீங்க அப்படின்னா அதை நெய்வேத்தியமாக படைச்சிட்டு நம்மக்கிட்ட கொடுப்பாங்க. நம்ம அந்த பிரசாதத்தை அங்கு வரக்கூடிய பக்தர்களுக்கு கொடுத்தோம் அப்படின்னா எப்பேற்பட்ட நாள்பட்ட கடனாக இருந்தாலும் அது உடனடியாக தீரும். இப்படி நாம் பைரவரை நிறைய வழிபாடுகள் வந்து செய்கிறோம். அதே மாதிரி தீபங்கள் நான் நிறைய பதிவுகளில் சொல்லியிருக்கிறேன். வீண் பழி சுமத்தி இருக்கிறாங்க, நான் அந்த தவறை செய்யவே இல்லை, ஆனால் வலுக்கட்டாயமாக என் மேலே நான் தான் செஞ்சேன்னு பழியை சுமத்திட்டாங்க அப்படின்னு இருக்கும். ஒரு சிலருக்கு எதிரிகளால் தொல்லைகள் இருக்கும். இவங்க எல்லாரும் என்ன பண்ணுங்கன்னா வெண் பூசணிக்காய் தீபம் ஏற்றுங்க. நல்லா வெள்ளை பூசணிக்காவை வாங்குங்க, ரெண்டாக கட் பண்ணுங்க, உள்ளே இருக்கிற சீட்ஸ் எல்லாம் ரிமூவ் பண்ணிடுங்க. அதை நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு நல்ல மஞ்சள் குங்குமம் வச்சுக்கோங்க, நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு சிகப்பு நிற திரி போட்டு பயன்படுத்திக்கோங்க. அப்படி இல்லைன்னா ஒரு சிகப்பு நிற துணியை கட் பண்ணி அதில் 27 மிளகை நீங்கள் ஒவ்வொன்றா கட் பண்ணி அதை வந்து நீங்கள் திரியாக வந்து போடலாம். இது வந்து ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா மிளகு தீபம் வந்து போடலாம். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா எலுமிச்சம்பழ தீபம் போடலாம். எதுவுமே வேண்டாமா, சாதாரண மண் அகல் விளக்கில் நல்லெண்ணெய் ஊற்றி நீங்கள் இந்த திரி போட்டு தீபம் ஏற்றுங்க. இப்படி தேய்பிறை அஷ்டமியில் நாம் பைரவரை வழிபாடு செய்வோம். தேய்பிறை அஷ்டமியில் பைரவரினுடைய காயத்ரி மந்திரத்தை சொல்லி கண்டிப்பாக நாம் வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா பைரவரினுடைய அருள் நம்மளுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த தேய்பிறை அஷ்டமியில் சாப்பாடு உணவின்றி ரோட்டில் இருக்கக்கூடிய நாய்களுக்கு ஏதாவது ஒரு உணவை வந்து நீங்கள் கொடுங்க. சாப்பாடோ பிஸ்கட்டோ எது உங்களால் முடியுமோ அதை வந்து கொடுங்க. கொடுத்துட்டு மாலை நேரத்தில் இந்த வழிபாடுகள் அனைத்தையும் செய்வாங்க. நீங்கள் அந்த வழிபாட்டில் கலந்து கொண்டு வீட்லேயும் தீபம் ஏற்றி வச்சுக்கோங்க. சொர்ண ஆகர்ஷண பைரவரினுடைய திருவுருவப்படம் நீங்கள் வீட்டில் வச்சுருக்கிறீங்க அப்படின்னா அதற்கு வந்து செவ்வரளி மலர்கள் வச்சுக்கோங்க. ஏதாவது ஒரு நெய்வேத்தியம் எளிமையாக வச்சுக்கோங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா தீபம் ஒரு மண் அகல் விளக்கில் நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு தீபம் ஏற்றி வச்சுக்கோங்க. இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த கல்லுப்போடு சேர்த்து இந்த பொருளை வைங்க. முதல்ல ஒரு கண்ணாடி பவுல் எடுத்துக்கோங்க. அதில் கல்லுப்பை நிரப்பிக்கோங்க. அதற்கு மேலே 8 அப்படிங்கிற எண்ணிக்கையில் மிளகு எடுத்துக்கோங்க, அதையும் வச்சுக்கோங்க. அதற்கு மேலே எலும்புச்சம்பழம், இது நல்ல மஞ்சள் நிறத்தில் இருக்கக்கூடிய எலும்புச்சம்பழமாக எடுத்து வச்சுக்கோங்க. எந்த புள்ளிகளும் இல்லாமல் அழுகல் இல்லாமல் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கக்கூடிய எலும்புச்சம்பழமாக பார்த்து வச்சுக்கோங்க. வச்சுட்டு அதை அப்படியே உங்கள் உள்ளங்கையில் எடுத்துக்கோங்க. எடுத்துக்கொண்டு நாம் பைரவரையும் மனதார நினச்சிட்டு எந்த பிரச்சனை உங்களுக்கு தீரணும், அதாவது பணம் சார்ந்த பிரச்சனைகள் தீர வேண்டும், பணத்தடைகள் பணத்தோஷங்கள் அனைத்தும் நீங்கி செல்வச் செழிப்பு ஏற்பட வேண்டும், பணப்புழக்கங்கள் அதிகரிக்க வேண்டும், தொழிலில் முன்னேற்றம் வேண்டும் அப்படின்னு மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு அந்த பவுல் அப்படியே பைரவரினுடைய பாதத்திலே வச்சிருங்க. அம்மா எங்ககிட்ட சொர்ணாகர்ஷ்ண பைரவர் படமெல்லாம் இல்லை அப்படிங்கிறவங்க ஒரு சாதாரண மண் அகல் விளக்கில் நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டு தீபம் ஏற்றி வச்சு அந்த தீப ஜோதியில் நீங்கள் பைரவரை ஆகாவனம் செய்து அதற்கடுத்து நீங்கள் இந்த வழிபாட்டை மேற்கொள்ளலாம். எந்த ஒரு தவறுமே கிடையாது. இது அப்படியே அங்கேயே இருக்கட்டும். நாளை முழுவதும் அது பூஜை அறையிலே இருக்கட்டும். திங்கட்கிழமை காலையில் நீங்கள் எந்திரிச்சு அந்த எலும்புச்சம்பழம், மிளகு இது எல்லாம் ஓடுகிற நீர்நிலைகளில் விட்டுடுங்க. இல்லைன்னா கால்படாத இடத்துல போட்டுருங்க. அந்த உப்பை உங்கள் வீட்டு சிங்க்லேயே கரைச்சி ஊற்றிருங்க. இந்த மாதிரி நாளைய தினத்தில் வரக்கூடிய தேய்பிறை அஷ்டமியில் கல்லுப்போடு இந்த எலும்புச்சம்பழத்தை சேர்த்து வைக்கும் பொழுது கண்டிப்பாக நீங்கள் நினைத்த காரியத்தை நடத்தும். உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பணத்தடைகள், பணத்தோஷங்கள் அனைத்தையும் நிவர்த்தியாக்கி செல்வச் செழிப்பு ஏற்படுத்தும், பணப்புழக்கங்கள் அதிகரிக்கும். கனியிலேயே ராஜகனியாக விளங்கக்கூடியது இந்த எலும்புச்சம்பழம் தாங்க. அந்த எலும்புச்சம்பழத்தை வச்சு நம்ம என்ன பரிகாரங்கள் செய்தாலும் சரி, என்ன மந்திரங்கள் செய்தாலும் சரி, அது உடனடியாக நம்மளுக்கு கை மேலே பலன் கொடுக்கும். அதனால் இந்த எலும்புச்சம்பழத்தை வைக்கும் பொழுது நம்மளுடைய வேண்டுதல் கோரிக்கைகள் உடனடியாக நடக்கும் அப்படிங்கிறது ஐதீகம். கண்டிப்பாக நாளைய தினம் எக்காரணத்தை கொண்டும் இதை மறக்காதீங்க. ஞாயிற்றுக்கிழமையோடு வருவது மேலும் மேலும் சிறப்பை தரக்கூடியது. பொதுவாக ஞாயிற்றுக்கிழமை சிவபெருமானை வழிபாடு செய்வதற்குரிய நாளாகும். இந்த நாளில் நம்ம கணவன் மனைவியாக இருக்கக்கூடிய சிவபெருமான் ஆலயங்களுக்கு சென்று அங்கு சிவனையும் அம்பாளையும் வழிபட்டு வந்தோம் அப்படின்னா எவ்வளவு மனஸ்தாபத்தில் பிரிந்திருந்த கணவன் மனைவிகள் கூட ஒன்று சேர்வார்கள் அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்கு. அப்படிப்பட்ட ஞாயிற்றுக்கிழமையோடு இந்த அஷ்டமி வருவது மேலும் சிறப்பான பலனை உங்களுக்கு கொடுக்கும். எல்லாருக்குமே விடுமுறை நாட்கள் தான். மாலை நேரத்தில் கண்டிப்பாக இந்த எளிய ஒரு விஷயத்தை செய்யுங்கள். அசைவம் சாப்பிட்ருந்தா செய்யக்கூடாது, சுத்தபத்தமாக தாங்க செய்யணும். பெண்கள் மாதவிடாய் காலத்தில் இருக்கிறீங்க அப்படின்னா வரக்கூடிய தேய்பிறை அஷ்டமியில் இதே ஒரு எளிய பரிகாரத்தை செய்யுங்கள். உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய வறுமைகளும் தரித்திர நிலைகளும் பண தடைகளையும் நீக்கி செல்வச் செழிப்பை ஏற்படுத்தும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.